Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மந்த்து என்னோடய savings அமௌண்ட்டு எவ்வளோ அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வந்துட்டு பார்க்க போகிறோம். நான் என்னோடய வீடியோஸ் வந்துட்டு கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மாதமும் budget போட்டு அதிலேருந்து ஒரு அமௌண்ட்டை savings பண்ணுறது வந்துட்டு நான் ஹேபிட்டாக வச்சுருக்கேன். நவம்பர் மந்தோட budget பிளானில் நான் வந்து எந்தளவுக்கு அமௌண்ட்டு savings பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்துட்டு இன்றைக்கி பார்க்கலாம். என்னோடய வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் என்னோடய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நவம்பர் மந்த்து என்னோடய budget பிளான் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் budget போட்டிருந்தேன். அதில் எப்போவுமே சேவிங்ஸுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுப்பேன். ஸோ அதனால் அதில் டென் பர்சன்டேஜ் அமௌண்ட்டை வந்துட்டு நான் மந்தோட ஸ்டார்டிங்லேயே சேவிங்ஸாக எடுத்து வச்சுட்டேன். டென் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இந்த அமௌண்ட்டு தான் நவம்பர் மந்தோட என்னோடய ஃபஸ்ட்டு savings. மீதி இருந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நான் வந்துட்டு budget போட்டிருந்தேன். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மந்த்லி எக்ஸ்பென்சஸ்க்கு அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரத்தி நூறுரூபா நான் வந்துட்டு தனியாக ஒதுக்கியிருந்தேன். Rent, grocery, milk, rice, cylinder, E B, mobile, cable, emergency இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் போட்டு நான் வந்துட்டு தனியாக ஒதுக்கியிருந்தேன். அதில் என்னெல்லாம் நான் savings பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரோசரி திங்ஸில் ஒரு இரநூறுபா savings பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு நான் தனி வீடியோவாக நான் உங்களுக்கு ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். என்ன மாதிரி நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன், எப்படி savings பண்ணேன் அப்படிங்கிறது அந்த வீடியோ வந்துட்டு நான் கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். மில்கில் வந்துட்டு ஒரு நூற்றம்பது ரூபா savings பண்ணேன். ரைஸில் எதுவும் savings பண்ண முடியல. சிலிண்டர் பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, நான் ஆயிரம் ரூபா ஒதுக்கியிருந்தேன். ஸோ அதில் ஒரு ஐம்பது ரூபா எனக்கு savings ஆச்சு. இபி பில் பார்த்தீங்க அப்படின்னா அறநூற்றி எழுபது ரூபா வந்திருந்தது இபி பில்லை ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து. ஸோ அதில் ஒரு முப்பது ரூபாய் என்னால் savings பண்ண முடிஞ்சது. மற்றபடி மொபைலோ இல்லை கேபிளோ எதுலேயுமே வந்துட்டு என்னால் savings பண்ண முடியல. எமர்ஜென்சிக்கு அப்படின்னு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒதுக்கியிருந்தேன். ஏன்னா வீட்டில் குட்டி பசங்க இருக்காங்க. ஸோ அதனால் தனியாக ஒதுக்கியிருந்தேன். பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு லாஸ்ட் மந்த் பசங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ அதனால் அதில் ஆயிரத்தி ஐநூறுரூபா அப்படியே சேவிங்ஸில் போயிடுச்சு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா வந்துட்டு நான் மந்த்லி எக்ஸ்பென்சஸ்லேருந்து savings பண்ணியிருந்தேன். பதினஞ்சாயிரத்தி நூறுரூபாயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா savings பண்ணியிருந்தேன். இப்போது வீக்லி எக்ஸ்பென்சஸ்க்குன்னு மொத்தமாக நான் ஒதுக்கின அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறுபா. ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸுக்கு ரெண்டாயிரம் ரூபா, நான்வெஜ்க்கு வந்துட்டு ஆயிரத்தி இரநூறுபா. இதில் நான்வெஜ்ஜில் என்னால் எந்த சேவிங்ஸும் பண்ண முடியல. ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸில் ஒரு நூறுரூபா என்னால் மிச்சம் பண்ண முடிஞ்சது. ஸோ மூவாயிரத்தி இரநூறுபாயில் நான் savings பண்ண அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான். அவ்வளோதான் savings பண்ண முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி எக்ஸ்பென்சஸ். டெய்லி எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மூவாயிரத்தி இரநூறுபா ஒதுக்கியிருந்தேன். ஒரு வாரத்துக்கு எண்ணூறுரூபா அப்படின்ற மாதிரி நாலு வாரத்துக்கு மூவாயிரத்தி இரநூறுபா ஒதுக்கியிருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு வீக் வந்துட்டு நான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபது ரூபா செலவு பண்ணியிருக்கேன். முந்நூற்றி முப்பது ரூபா நான் வந்துட்டு savings பண்ணியிருக்கேன். இதில் வந்துட்டு நான் தண்ணியும் காய்கறியும் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஸோ செகண்ட் வீக் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐநூற்றி நாற்பது ரூபா செலவு பண்ணியிருக்கேன், இரநூத்தி முப்பது ரூபா வந்துட்டு savings பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தேர்ட் வீக் வந்துட்டு நானூற்றி இருபது ரூபா செலவு பண்ணியிருக்கேன், முந்நூற்றி எண்பது ரூபா savings பண்ணியிருக்கேன். ஃபோர்த்து வீக் வந்துட்டு நானூற்றி நாற்பது ரூபா செலவு பண்ணியிருக்கேன், முந்நூற்றி அறுபது ரூபா savings பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் வந்துட்டு என்னுடைய டெய்லி எக்ஸ்பென்சஸில் savings பண்ண அமௌண்ட்டு ஆயிரத்தி முந்நூறுரூபா டோட்டலாக. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்சஸ்க்குன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் தனியாக ஒதுக்கியிருந்தேன். அதில் வந்துட்டு ஒரு ஐநூறுரூபா செலவாயிடுச்சு. கொஞ்சம் வெளியில் போனோம், கொஞ்சம் திங்ஸ் அப்படி இப்படி வாங்கினதில் எனக்கு கொஞ்சம் ஒரு ஐநூறுரூபா செலவாயிடுச்சு. மீதி ஒரு ஐநூறுரூபா சேவிங்ஸில் போச்சு. ஸோ இவ்வளோ தான் என்னுடைய savings அமௌண்ட்டு. இப்போ டோட்டலாக எவ்வளோ வந்திருக்குன்றதை பார்க்கலாம். மந்த்லி எக்ஸ்பென்சஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா, வீக்லி எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நூறுரூபா, அதே மாதிரி டெய்லி எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி முந்நூறுரூபா. தென் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஒரு ஆயிரரூபா ஒதுக்கியிருந்தேன் இல்லையா, அதில் வந்துட்டு ஐநூறுரூபா செலவு பண்ணியிருந்தேன், ஐநூறுரூபா savings பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா டென் பர்சன்டேஜ் savings அமௌண்ட். இதுதான் வந்துட்டு கொஞ்சம் ஹியூஜ் அமௌண்ட்டு. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. நான் மட்டும் ஸ்டார்டிங்லேயே இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா எடுத்து வைக்கல அப்படின்னா இதுவுமே சேர்ந்து செலவாயிருக்கும். ஸோ அதனால் ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்துட்டு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை சேவிங்ஸ்னு எடுத்து வச்சிடணும். அப்படி வச்சுட்டோம் அப்படின்னா தான் நம்மளால் savings பண்ண முடியும். ஸோ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய் நான் வந்துட்டு savings பண்ணியிருக்கேன். எனக்கு இது நோட்டில் ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வருது. இது இப்போது பர்ஸில் உள்ள அமௌண்ட்டோட டேலி ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். நான் வந்துட்டு இப்போ தான் இதை கவுண்ட் பண்ண போகிறேன். மொத்தமாக எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லா அமௌண்ட்டையும் நான் மொத்தமாக எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மந்த் எண்டில் கை நிறைய அமௌண்ட் இருக்கிறத பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த மாதிரி யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ மொத்தமாக இருக்கிற அமௌண்ட் எல்லாத்தையும் எண்ணிடலாம். இது பார்த்திங்க அப்படின்னா பஞ்சாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்துட்டு ஸ்டார்டிங்கில் எடுத்து வச்ச ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இதுதான் டென் பர்சன்டேஜ் savings அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்ச அமௌண்ட்டு. ஸோ இதை தனியாக ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ ஐநூறுரூபா இருக்கிறதெல்லாம் மற்றபடி எடுத்துக்கலாம். இது வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒதுக்கியிருந்தோம் இல்லையா, அதில் வந்து மிச்சம் பண்ண ஒரு ஐநூறுரூபா. இது பார்த்திங்க அப்படின்னா காய்கறி வாங்கினதில். அதுக்கப்புறமா இது பார்த்திங்க அப்படின்னா இதில் ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது. இந்த ஆயிரம் ரூபாய் எப்படி மிச்சம் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எமர்ஜென்சி ஃபண்டை நம்ம ஒதுக்கியிருந்தோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா அது அப்படியே வந்துருச்சு. இதில் மீதி இருக்கிறதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா two hundred, hundred, fifty, ten rupees, twenty rupees, fifty rupees இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் தான் நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு நான் மொத்தமாக எடுத்து சேர்த்து வச்சுக்கிறேன். மேக்ஸிமம் நான் வந்துட்டு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், அமௌண்ட் வந்து நான் அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு சேஞ்ச் மாற்றவே மாட்டேன். இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கோ இல்லை டூ ஹண்ட்ரட் இருக்கோ அதை நம்ம சேஞ்ச் மாற்றிட்டோம் அப்படின்னா அது ஈஸியாக செலவு பண்ணிவிடுவோம். ஸோ மாற்றாமல் இருக்கிற வரைக்கும் அது அப்படியே இருக்கும். ஸோ இதை வந்து நான் எப்போவுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவேன். அதனால பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட வந்துட்டு இந்த இருபது ரூபா ஐம்பது ரூபா சேஞ்ச் இல்லாமல் இந்த மாதிரி இரநூறுபா ஐநூறுரூபா நூறுரூபா இந்த மாதிரி தான் வந்துட்டு நிறைய இருக்கும். இது எவ்ரி மந்த் என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். சேஞ்ச் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். டுவெண்ட்டி ருபீஸ் டென் ருபீஸ்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரே ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தான் இருக்குது. டுவெண்ட்டி ருபீஸ் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. டென் ருபி ஒரே ஒரு நோட்டு தான் இருக்குது. இவ்வளோ தான் வந்துட்டு சேஞ்ச் இருக்குது. மற்றபடி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நூறுரூபா இரநூறுபா ஐநூறுரூபா இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ மொத்த அமௌண்ட்டே நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணிடலாம். மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா இப்படி கை நிறைய அமௌண்ட்டு பார்க்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா? சரி, இப்போ கவுண்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஐநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், மூவாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம், நாலாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரம் ரூபாய். இந்த டூ ஹண்ட்ரடில் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இருக்குது. ஸோ ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரத்தி நூறு, இரநூறு, ஆறாயிரத்தி இரநூத்தம்பது, ஆறாயிரத்தி முந்நூறுரூபா இருக்குது. முப்பது ரூபா வந்துட்டு எனக்கு கம்மியாக இருக்குது. ஆக்சுவலி நோட்டில் வந்துட்டு எனக்கு ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய் இருக்குது. பட் இங்கே வந்துட்டு ஆறாயிரத்தி முந்நூறுரூபா தான் இருக்குது. முப்பது ரூபா வந்துட்டு நான் எப்படியோ மிஸ் பண்ணியிருக்கேன். அது எப்படின்றது தெரியல. ஒருவேளை எனக்கு அது காயினாக இருந்திருக்கலாம். காயின் வந்துட்டு நான் உண்டியலில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். பட் தெரியல. முப்பது ரூபா வந்துட்டு எனக்கு மிஸ் ஆகுது. இதுதான் வந்துட்டு என்னோடய November month savings amount. November month budget போட்டு அதில் நான் savings பண்ண அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூறுரூபா நான் வந்துட்டு savings பண்ணியிருக்கேன். இந்த அமௌண்ட்டை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி எத்தனை பேர் budget போட்டீங்க, நவம்பர் மந்த்து எவ்வளோ நீங்கள் savings பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அது பார்க்குற நிறைய பேருக்கு நல்ல மோட்டிவேஷனை கொடுக்கும். ஸோ மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனி கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட்டு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.